Hi hello welcome to Movies and Aspects. இந்த வீடியோவில் வந்து நம்ம காந்தாரா சாப்டர் 1ஓட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ரிஷப் ஷெட்டி வந்து நடித்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த மூவி வந்து கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷனோட தான் வந்திருக்கு. ஏன்னா ஃபஸ்ட் பார்ட் வந்து ஒரு 20-30 க்ரோஸில் ப்ரொடியூஸ் பண்ணி கிட்டத்தட்ட 450 க்ரோஸ் வந்து நல்லா வசூல் பண்ணிச்சு அந்த மூவி. ஸோ அந்த மூவியோட செகண்ட் பார்ட், ஆக்சுவலாக இது செகண்ட் பார்ட்னு சொல்ல முடியாது, ப்ரீக்வல், அதாவது காந்தாரா கதையோட பிகினிங் இது. இது நம்ம பார்த்தது வந்து காந்தாரா வந்து இப்போ நடக்கிற இது வந்து அது எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு ஒரு ப்ரீக்வல் மாதிரி பழைய காலத்துலேருந்து கண்டினியூ ஆகிற மாதிரி ஆகும். ஸோ இந்த மூவியோட ஸ்டோரி வந்து ஆக்சுவலாக எனக்கு இதில் தான் ஒரு சின்ன இது ஸ்டோரி எப்படி இருக்குன்னா, கிட்டத்தட்ட வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டோட ஸ்டோரி மாதிரியே தான். அதில் வந்து ஒரு பண்ணையார், ஊர் பண்ணையார் வந்து இவங்கள வந்து அந்த தாழ்த்தப்பட்டவங்களெல்லாம் வந்து அவரோட தேவைக்கோசரம் பயன்படுத்தி அந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து அந்த ஊர் பண்ணையார் பதில் ஒரு பெரிய ராஜா இருக்கார். காட்டுவாசிகள்லாம் வந்து ஹீரோவோட குரூப் இருக்காங்க. ஸோ வந்து கிட்டத்தட்ட எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கும் இதுக்கும் சிமிலராகவே தான் தெரிஞ்சிச்சு. அந்த ஸ்க்ரீன் ப்ளே போன ஃப்ளோ ஆகட்டும், இன்ட்ரோல் பிளாக்ல வரக்கூடிய அந்த சீன், அந்த கிளைமேக்ஸில் எப்படி அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து ஒரு 15 to 20 minutes வந்து கூஸ் பம்ப்ஸாக ஒரு ஆக்டிங் வந்து ரிஷப் ஷெட்டி கொடுத்துருப்பாரோ, அதே மாதிரி இதுலேயும் ஒரு 30 மினிட்ஸ்க்கு சூப்பரான போர்ஷன்ஸ் இருக்குது. ஸ்டோரியாக வந்து 8 மார்க்ஸ் தரலாம். அண்ட் ஸ்க்ரீன் ப்ளேவுமே வந்து 2 hours 50 minutes ஓடுது. பட் வந்து இந்த ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸ் மூவி ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஸ்லோவான மாதிரி, ஏன்னா அந்த காமெடி சீன்ஸ்லாம் வச்சு கொஞ்சம் நிறைய ஓட்டின மாதிரி இருக்கும். அந்த சீன்ஸ்லாம் வந்து சில இடங்களில் காமெடி ஒர்க் ஆகும், சில இடங்களில் வந்து ஒன்றுமே அது நல்லா பண்ணியிருக்கலாம். அந்த செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் நல்லா விறுவிறுப்பாக போகும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அந்த ஃபஸ்ட்டு 10-15 நிமிஷத்துக்கு அப்புறம் படம் அப்படியே தான் இதுவாக இருக்கும். அண்ட் இன்ட்ரோல் பிளாக்லேருந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் நல்லா போகும். ஸ்க்ரீன் பிளேக்கு 8 மார்க்ஸ். ஏன்னா இன்னும் கொஞ்சம் ரன்னிங் கம்மி பண்ணியிருக்கலாம். அப்படி பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா மார்க்ஸ் வந்திருக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து டேரக்ஷனாக வந்து ரிஷப் ஷெட்டி இவ்வளோ ஒரு பெரிய ஒரு படத்தை இவ்வளோ கேஸ்டிங்கை சூப்பராக வந்து வழி நடத்தி சூப்பராக பண்ணியிருக்காரு. அண்ட் அவருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து லீட் ஆக்டிங் வந்து ரிஷப் ஷெட்டி வந்து இந்த கேரக்டரு அவரை தவிர வேறு யாரையுமே நினச்சி பார்க்க முடியாது. அது ஃபஸ்ட் பார்ட்டாக இருக்கட்டும், இந்த பார்ட்லேயும் சரி, அந்த உள்ளே வந்து அந்த காந்தாராவோட சோல் வந்துட்ட அப்புறம் அவர் கொடுக்குற அந்த ஆக்டிங் வந்து கண்டிப்பாக நேஷ்னல் அவார்டுக்கு டிசர்விங்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ். இந்த டைம் கண்டிப்பாக அவருக்கு நேஷ்னல் அவார்டு கிடைக்கணும். அண்டு ருக்மிணி வசந்த் வந்து பேரா பண்ணியிருக்காங்க. அவங்களுமே வந்து ஃபஸ்ட்டு அவங்க கேரக்டர் வந்து கொஞ்சம் வெயிட் கம்மியாக தெரிகிற மாதிரி இருந்தாலும் செகண்ட் ஹாஃபில் கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்லாம் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்களும் அந்த பெர்ஃபார்மன்ஸும் நல்லா பண்ணியிருக்காங்க அவங்க கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி. அவங்க லீட் ஆக்டருக்கு 10 தரலாம். நெக்ஸ்ட் மியூசிக் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. பட் வந்து ஸ்டார்டிங்கில் சில சீன்ஸ்லலாம் என்ன ஆச்சுன்னா, மியூசிக் வந்து ரொம்ப டைலாகே வந்து ஓவர் ஃப்ளோ பண்ணுற மாதிரி, டைலாக் என்ன பேசுகிறாங்கன்னு நம்ம சரியாக புரியாத அளவு மியூசிக் ரொம்ப கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இறைச்சலான மாதிரி இருந்துச்சு. அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். மியூசிக்கு 9 மார்க்ஸ் தரலாம். நெக்ஸ்ட்டு வந்து சப்போர்ட்டிங் கேஸ்ட் வந்து இது ஒரு கேஸ்ட்டுன்னே சொல்ல முடியாது. ஃபுல்லாகவே வந்து அந்த காட்டுவாசிங்க ஜனங்களாகவே எல்லாம் வாழ்ந்துருக்காங்க. சப்போர்ட்டிங் கேஸ்ட்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அண்ட் ராஜா, அவங்களோட ராஜாவோட பையனை குணசேகரன்ற கேரக்டரில் வரவரும் நல்லா பண்ணியிருக்காரு.
9 மார்க்ஸ் தரலாம். நெக்ஸ்ட் வந்து எடிட்டிங் வந்து அந்த சொன்ன மாதிரி ஸ்க்ரீன் பிளேயில் வந்து இன்னும் கொஞ்சம் சில கட்ஸ் பண்ணியிருக்கலாம். எடிட்டிங்கில் காமெடி சீன்ஸ்லாம் இன்னும் 1-2 சீன்ஸ் கட் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் டியூரேஷன் குறைச்சிருந்தா ஒன்றுமே கூட படம் விறுவிறுப்பாக இருந்திருக்கும். எடிட்டிங்க்கு 9 அண்ட் சினிமாட்டோகிராஃபிக்கும் வந்து 9 மார்க்ஸ் தரலாம். அண்ட் அதர் டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பில்லர் இந்த படத்துக்கு. எஸ்பெஷலி வந்து விஎஃப்எக்ஸ் டிபார்ட்மெண்ட். கிராண்டான படம்னா வந்து மற்றதெல்லாம் ஹீரோ சம்பளம் அது இதுன்னு கிராண்டாக வாங்கிட்டு விஎஃப்எக்ஸில் கோட்டை ஓட்டுருவாங்க. ரீசெண்டான எக்ஸாம்பிள் வந்து வார் 2 சொல்லலாம். பட் இந்த படத்தில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் செலவு வந்து அதிகமாக மேக்கிங்க்கு தான் பண்ணியிருக்காங்க. இந்த விஎஃப்எக்ஸ் ஒர்க் ஆகட்டும், கிராஃபிக்ஸ் ஆகட்டும், அண்ட் அந்த அரண்மனை செட்டு அண்ட் அந்த ஊர் செட்டு, அப்புறம் வந்து இந்த காட்டுக்குள்ளே நடக்கிற சீன்ஸ், நம்மளே வந்து ஒரு 2.5 ஹவர் காட்டுக்குள்ளேயே ட்ராவல் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் வந்து அந்த சினிமாட்டோகிராஃபி தான் கொடுக்கும். அதே மாதிரி அந்த கிராமத்தில் இருக்கிற சீன்ஸ் எல்லாமே வந்து அந்த செட்டு, விஎஃப்எக்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கு. அண்ட் அதர் டிபார்ட்மெண்ட்ஸ்க்கு 10 மார்க்ஸ். அண்ட் ப்ரொடக்ஷன் வந்து ஃபஸ்ட் பார்ட் வந்து சின்ன பட்ஜெட்டில் லிமிட்டாக பண்ணுது. பட் இந்த படம் வந்து அந்த ஃபஸ்ட் பார்ட்டோட சக்ஸஸ்னால கிராண்டாக பண்ணணும்னு முடிவு பண்ணி நல்லாவே செலவு பண்ணி எடுத்திருக்காங்க. ஸோ ப்ரொடக்ஷனுக்கும் 10 மார்க்ஸ். ஓவராலாக வந்து இந்த மூவிக்கு வந்து 90 மார்க்ஸ் தரலாம். பட் என்ன ஒரு விஷயம்னா, படம் பார்த்துட்டு வந்துட்ட அப்புறம் வந்து நமக்கு ஒரு சின்ன ஃபீல் ஆகும், இதே தானே ஃபஸ்ட் பார்ட்லேயும் பார்த்தோம் அப்படின்ற ஃபீல் சில பேருக்கு வரும். எனக்கு ஆக்சுவலாக அந்த ஃபீல் வந்துச்சு. பட் உங்களுக்கு எப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பட் ஒரு நல்ல ஒரு தேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ், தேட்டரில் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு படம். ஏன்னா வந்து விஷுவல் ட்ரீட், யூஸ்வலாக பெரிய படங்கள்லாம் வந்து இப்போ வரதெல்லாம் வந்து ஹீரோ சம்பளத்துக்கும் டெக்னீஷியன் சம்பளத்துக்குமே முக்கால்வாசி பட்ஜெட் வந்து போயிடும். கடைசியாக படத்துக்கு வந்து ஒரு 20% தான் போட்டு எடுப்பாங்க. பட் இதில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 80% வந்து யூஸ்வலாக கேரளா இண்டஸ்ட்ரியோட கன்னடா இண்டஸ்ட்ரியோட அவங்களாம் வந்து சேலரிஸ்லாம் கம்மியாக தான் வாங்குவாங்க, படத்தில் தான் அதிகமாக காசு போடுவாங்க. ஸோ இந்த மூவிலையும் வந்து 80% படத்துக்கு தான் செலவு பண்ணியிருக்காங்க. அண்ட் மேக்கிங் விஷுவலாக வந்து சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு தேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இந்த படத்தை கண்டிப்பாக தேட்டரில் போய் இந்த லீவ் டைம் இப்போ எல்லோரும் ஃபேமிலியோட போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thanks, bye.